விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபட கடையில் போய் என்னெல்லாம் பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல சாமிக்கு போடுவதற்கு ஒரு நல்ல அருகம்புல் மாலை வாங்கிக்கலாம். மல்லிகைப்பூ மாலை, கதம்ப மாலை, இதில் எது கிடைச்சாலும் நீங்கள் அதை சாமிக்கு போடலாம். அதே மாதிரி சாமிக்கு ஒரு குட்டி ஒரு வேஷ்டி வாங்கிக்கலாம், பட்டில் இல்லை சாதாரண வேஷ்டி கூட வாங்கிக்கலாம். ஒரு சின்னது பிள்ளையாருக்குன்னே வச்சு கொடுப்பாங்க, அந்த மாதிரி வாங்கிக்கலாம். வெத்தலை பாக்கு வாங்கிக்கோங்க. தேங்காய், வாழைப்பழம், ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி, இது எல்லாம் சாமி கும்பிட்றதுக்காக வாங்கிக்கிறது. சாமி கும்பிடும்போது பிள்ளையாருக்கு பிடிச்ச உணவுகள் வச்சு சாமி கும்பிடுவோம் இல்லையா, அதுக்காக நம்ம கடையில் என்ன வாங்கணும்னா அவல் வாங்கிக்கலாம், பொரி வாங்கிக்கலாம், பச்சரிசி வாங்கிக்கணும் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு. அந்த கொழுக்கட்டைக்குள்ளே பூரணம் வைப்பாங்க இல்லையா, அதுக்கு என்னெல்லாம் பொருட்கள் தேவை அப்படின்னா கடலைப்பருப்பு, தேங்காய், அதுக்கப்புறமேலு வெல்லம், அதுக்கப்புறமேல ஏலக்காய் சுக்கு வாங்கிக்கோங்க. சில பேர் வந்து கொழுக்கட்டை வேக வச்சுட்டு மடக்கு கொழுக்கட்டையும் செய்வாங்க, சில பேர் பால் கொழுக்கட்டையும் செய்வாங்க. ஏன்னா விநாயகருக்கு பால் ரொம்ப பிடிக்கும், அதனால் பால் வாங்கிக்கோங்க. அது கூடவே தேன் வாங்கிக்கோங்க. சர்க்கரை பாகுனால் செய்த இனிப்பு பலகாரங்கள் ஏதாவது இருந்தாலும் வாங்கிக்கோங்க. இல்லை சர்க்கரை வாங்கிட்டு வந்து வீட்டில் கூட நம்ம இந்த மாதிரி இனிப்பு பலகாரங்கள் செஞ்சுக்கலாம். மறக்காமல் பிள்ளையாருக்கு நெய்வேத்தியத்தில் சுண்டல் வைக்கணும். அதனால் சுண்டல் வாங்கிட்டு வந்து ஊற வச்சு சுண்டலும் அதில் வைக்கிறது ரொம்ப நல்லது. முடிந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய பணமும் எடுத்து வச்சு சாமி கும்பிடணும்.